நிலத்தடி நீரோட்டம் காணும் உலகத் தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner Elumalai. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மண்ணுக்கேற்ற மாதிரி நீரூற்றின் ஆழங்களை அளப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுஜித்து,
என்ன பெரியப்பா?
இதுக்கு முன்னாடி வந்து அடிக்கணக்கு போடுறது எப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தந்துருக்கிறேன்.
ம்.
இப்போது மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நாம் எப்படி அடிக்கணக்கு போடணும் அப்படின்றது சொல்லித்தர போகிறேன்.
ம்.
அது என்ன மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்றது உனக்கு கேள்வியாக இருக்கும்.
ம்.
இப்போது ஒரு சில பூமியில் வந்து 1000 அடி வரைக்கும் borewell அமைக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி இடங்களில் பார்த்தோன்னா ஓரிரு சரம் தான் அந்த 1000 அடிக்குள்ளே வீழுது.
ம்.
ஒரு 200, ஒரு 400, ஒரு 900 இப்படி 1 2 தான் வீழுது.
ம்.
இதே 100 அடி வரைக்குமே கூட borewell அமைக்கிறாங்க, 100 அடி ஆழத்திலே. அப்போது அந்த மாதிரி அமைக்கும்போது பார்த்தோன்னா அதில் நிறைய சரங்கள் கூட வருது. ஒரு 4 சரம் 3 சரம் கூட வருது.
ம்.
இதில் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்றது என்னன்னு உனக்கு கேள்வியாக இருக்கும்.
ம்.
இப்போ கடலோர மாவட்ட பூமிங்களில் பார்த்தோம்னா ஒரு 100, 150 இப்படி தான் அமைக்கிறாங்க borewell. அதில் பார்த்தோம்னா நமக்கு அடுத்தடுத்த கேப் வந்து குறுகிய ஆழத்திலே நிறைய கேப் வந்துடுது.
ம்.
அதே சில பூமிங்களில் 1000 அடி போனாலும் ஓரிரு கேப்பு தான் வருது.
ம்.
ஆனால் அது ஆழங்கள் அதிகம். அதில் வந்து நமக்கு ஒரு 3 கேப் 4 கேப் வருதுன்னா ஓகே. அதே குறுகிய ஆழத்தில் வந்து நமக்கு 4 கேப் 3 கேப் வருதுன்னா அதை நாம் எப்படி எடுக்கணும்? ஏன்னா நாம் வந்து பொதுவாக வந்து 10 20ன்னு சொல்லிட்டு தான் எண்ணுவோம். அப்படி 10 20ன்னு எண்ணும்போது பார்த்தோம்னா இப்போ வந்து ஒரு பொருள் அசைகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 4 எண்ணிக்கையாவது சொன்னால் தான் பொருள் அசைகிறதுக்கு டைமிங் எடுத்துக்கும். உடனே எழுந்துருமா? இப்போ வேப்பங்குச்சி கையில் வச்சுட்டு இருக்கிற உடனே அசைஞ்சிருமா? ஒரு 4 எண்ணிக்கை சொல்கிற வரைக்குமாவது இருந்தால் தான் அந்த பொருள் அசையும். அதே போல் எடுத்துக்கிட்டு நடக்கும்போது கொஞ்ச நேரம் ஆனால் தான் அது அசையும். புரியுதா? அப்போது இந்த மாதிரி இருக்கிறப்போ இப்போது உதாரணமாக ஒரு விஷயம், 80 அடியில் ஒரு சரம் வீதுன்னு வச்சுக்கோ. இதை வந்து நம்ம 10 20ன்னு எடுத்துன்னு வந்தோம், 80ல் வீதுன்னு முடிவு பண்ணோம். அதே நமக்கு 100 அடியிலே ஒரு சரம் இருக்கும். நாம் வந்து என்ற எண்ணிக்கை பார்த்தோன்னா ஒரு 4 எண்ணிக்கையாவது போனால் தான் நமக்கு பொருள் வந்து அசையும். எத்தனை எண்ணிக்கை? 4 எண்ணிக்கையாவது போகிற வரைக்கும் டைமிங் எடுத்தால் தான் அந்த பொருள் அசையும். அப்படி இருக்கிறப்போ இப்போ நாம் வந்து 80 அடியிலிருந்து எத்தனை எண்ணிக்கை வருது? 10 20ன்னு என்ன? 90 100, ரெண்டே எண்ணிக்கை தான் வருது. கரெக்டா? அப்போது அதுக்குள்ளேயே வந்து பொருள் அசையுமா? அசையாது. அப்போ என்ன ஆகும்? அந்த இரண்டாவதாக விழ போகிற உடனே விழ போகிற சரத்தை நாம் மிஸ் பண்ணிவிடுவோம். நாம் என்ன பண்ணுவோம்? அதுக்கு அடுத்தது வந்து இருக்கிற சரத்தை தான் வந்து நாம் கணக்கு போடுவோம் ஆழத்தில் இருக்கிறத. ஆனால் இப்படி உடனே வர சரத்தை நாம் மிஸ் பண்ணிவிடுவோம். சரம் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாமல் போயிடும். அப்போது இந்த மாதிரி சூழலில் நாம் இந்த மண்ணில் நாம் எப்படி அடிக்கணக்கு போடணும் அப்படின்றது நாம் இந்த இடத்துல ரொம்ப சிந்திக்கணும். அதாவது இந்த இடத்துல நாம் என்ன பண்ணணும்னா, நமக்கு டைமிங் ஏற்றுறதுக்காக, அதாவது நேரத்தை அதிகப்படுத்துறதுக்காக எண்ணிக்கை எண்ணோட தொகையை குறைச்சிடணும். எண்ணோட தொகையை குறைக்கணும்னா இப்போ 10 20 நம்ம எண்றல, இந்த 10 20ங்கிறத எண்றதுக்கு பதிலாக நாம் 5 5 எண்ணிக்கணும். அதாவது 80லிருந்து 85ன்னு எண்ண ஆரம்பிக்கணும். 90 95 100ன்னு. அப்போது நமக்கு எண்ணோட தொகையை நாம் குறைக்கும்போது நேரத்தை நாம் அதிகப்படுத்துகிறோம். கரெக்டாக? அப்போ நமக்கு அந்த மாதிரி இடத்துல வந்து சரத்தை கண்டுபிடிச்சிடலாம். இதே ஒரு சில பூமியில் வந்து பார்த்தோம்னா, அதாவது இப்போ 1000 அடியெல்லாம் borewell அமைக்கிறாங்க, அதில் ஒரு இரு சரம் தான் வரும். இதில் நாம் 10 20ன்னு சொல்லிட்டு நாம் எண்ணிட்டு இருக்கிறோன்னு வச்சுக்கேன். 10 20ன்னு எண்ணிட்டு இருந்தால் ஒரு விஷயத்தை நல்லா பார்த்துக்க, ஒரு சரம் 2 சரம் தான் நமக்கு விழும். அதில் நாம் எண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னா, ரொம்ப நேரம் தேங்காயை வச்சுக்கிட்டு நாம் எண்ணிட்டு இருந்தோம்னா மனசுக்கு விரக்தி ஆகும், ஒரு டென்ஷன் ஆகும், இல்லை சலிப்பு ஏற்படும். எப்படி வேணாலும் லேட்டாக லேட்டாக நமக்கு உணர்றதுக்கு சிரமமாக இருக்கும். அப்போது 1000 அடி அமைக்கிற borewell அமைக்கிற பூமியில் வந்து ஒரு இரு சரம் தான் இருக்குதுன்னா அதை நாம் எடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி பூமியில் வந்து நாம் என்ன பண்ணணும்னா என்னோட தொகையை ஏற்றிக்கணும். 10 20ன்னு என்றல, அதுக்கு பதிலாக நாம் என்ன பண்ணணும்னா 50, 100, 150 அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தொகையை ஏற்றிக்கிட்டு நேரத்தை குறைச்சிக்கணும். புரியுதா? அப்போது நேரத்தை அப்படி நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகுன்னா சீக்கிரமாக நமக்கு எண்ணுறதுக்கு அதை உணர்றதுக்கு சரியாக போயிடும். ஆழத்தை அளக்கும்போது 10 20 எண்ணுறதுக்கு பதிலாக 50, 100, 150ன்னு போயிட்டு சீக்கிரமாக வந்து நம்ம எண்ணிடலாம். இது வந்து பார்த்தோன்னா இன்னொரு விஷயம் இருக்குது இதில், அது என்னன்னு கவனி. அதாவது இப்போது 100 200 அப்படின்னு சொல்லிட்டு நாம் எண்ணுறோன்னு வச்சுக்கோ. ஒரு 2000 அடி borewell போடுற பூமியாக இருந்தால் 100 200ன்னு நம்ம எண்ணுவோம். அப்படி எண்ணும்போது ஒரு 560 அடியிலே ஒரு கேப் இருக்குதுன்னு வச்சுக்கோ. இந்த கேப் அந்த இடத்துல இயல்பாக ஓடிட்டுருக்குது. இதில் வந்து நாம் அடிக்கணக்கு போடும்போது எண்ணிக்கினே வரும்போது 400 500ன்னு வந்து நம்ம எண்ணிட்டு வருவோம். வரும்போது 600ன்னுவோம். உடனே வந்து பொருள் அசையும். அப்போது இந்த இடத்துல வந்து நமக்கு 560ல் இருக்குது. இது இங்கே தான் விழுதா அப்படின்றது நமக்கு வந்து சரியாக எடுக்கிறதுக்கு இங்கே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ 600 அடி நமக்கு விழுதுன்னு முடிவு பண்ணுறோன்னு வச்சுக்கேன். 600 அடியில் தண்ணி கிடைக்குன்னு நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்கிறோன்னு வச்சுக்கோ. அப்போ வந்து பார்த்தோன்னா 560 அடியிலே கிடச்சிடும். ஆனால் என்ன சொல்லுவாங்க, அவர் 600 அடியில் சொன்னார், ஆனால் இங்கே 560 அடியிலே கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ இதை நாம் கரெக்டாக இங்கே தான் போகுதுன்னு சொல்லிட்டு அளக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல இப்போ நாம் என்ன பண்ணோம், நேரத்தை குறைக்கிறதுக்காக என்னோட தொகையை 100 200ன்னு சொல்லிட்டு ஏற்றிக்கிட்டோம். 50 100 இப்படி நமக்கு தேவையான முறையில் நாம் ஏற்றிக்கிட்டோம் தொகையை. அப்போது இந்த மாதிரி இடத்துல ஒரு 560 அடியில் தோராயமாக நம்ம மனசுக்கு தெரியும் நமக்கு 500ன்னு சொல்லி அதுக்கடுத்தது 600ன்னு தொட்டுட்டோம். ஆனால் இதுக்கு இடையில தான் அந்த சரம் வந்து 560ல் ஓடிட்டுருக்குது. அப்போது இதை வந்து நம்ம துல்லியமாக எடுக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல என்னோட தொகையை குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டு நேரத்தை அதிகரிக்கணும். எங்கிருந்து அப்படின்னா நாம் அதை அளக்கணுன்னா 500 சொன்னதும் அதுக்கடுத்தது நாம் 600 நினைக்கும் போது தானே பொருள் அசைஞ்சிச்சு. அப்போ நாம் 500லேருந்து கவுண்டிங் பண்ணணும். 500லேருந்து 600 வரைக்கும் 10 10 நாம் எண்ணணும். புரியுதா? இதுலேயே இன்னொரு விஷயத்தை நாம் முடிவு பண்ணணும். அதாவது இப்போ 560 அடியில் தண்ணீர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணுறேன்னு வச்சுக்கேன். இந்த 560 முதல்ல கன்ஃபார்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு நமக்கு. அதே சமயம் அக்குருட்டியாக இந்த இடத்துல தான் அந்த சரம் உடையறதுக்கான வாய்ப்புங்கிறதும் நாம் எடுத்துக்கலாம். அதாவது இப்போது 560 அடியில் வந்து சரம் போகிறது வந்து நமக்கு தெரியுதில்ல, இது அக்யூரேட்டாக இங்கே தான் இருக்கும் அப்படின்றத நாம் எடுக்கணும்னா இந்த இடத்துல நாம் எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது 560 அடி தானே நமக்கு காமிச்சிருக்குது. அப்போ 550ன்னு சொல்லி 560ன்னு சொல்லும்போது தான் மனசில் நாம் எண்ணும்போது தான் வந்து நமக்கு பொருள் வந்து ரன் ஆச்சு. கரெக்டாக? அப்போது இந்த இடத்துல நாம் என்ன பண்ணணும்னா இன்னும் எண்ணிக்கையோட தொகையை, அதாவது எண்ணோட தொகையை குறைச்சிட்டு நேரத்தை நீட்டிக்க விடணும். அதாவது 550 இருக்குதுல்ல, 550ஓ இல்லை 540ஓ கூட நாம் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு எண்ணை எடுத்துக்கலாம். அதாவது 560 காமிச்சிருக்குன்னா அதுக்கு முன்னே இருக்கிற எண்ணை எடுத்துக்கிட்டு எண்ணோட தொகையை நாம் குறைச்சிக்கணும். அது எப்படின்னா 1 2 3ன்னு நாம் எண்ணணும். இப்போ 550 இருக்குதுன்னு வச்சுக்கோ, 551 552 அப்படின்னு சொல்லிட்டு நாம் எண்ணோட தொகையை குறைச்சிக்கிட்டு நேரத்தை நீட்டிக்க விடணும். அப்படின்னு நாம் நீட்டிக்க விட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து 560 அடியில் காமிச்சிருக்குல்ல, நமக்கு அக்யூரேட்டியாக ஒரு 555ஓ 556ஓ அந்த மாதிரி இடத்துல வந்து நமக்கு சரம் போகிறது இருந்தால் தெரிய வந்துடும். அதே சமயம் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இப்போது ஒரு சரங்கிறது நாம் எதிர்பார்த்து ஆழத்தை நாம் கணக்கிட்டோன்னா அது நமக்கு கற்பனை கணக்காக கூட போயிடுது. 4 சரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்டில் நாம் எடுத்தோம்னா ஒன்று கற்பனை கணக்காக கூட போயிடுது. இது வந்து உறுதிப்படுத்துறதுக்கு நமக்கு என்ன ஒரு வழி அப்படின்னா, அதாவது இப்படி நாம் டீப்பாக எடுக்கும்போது அது மேலே மனசு வந்து ரொம்ப நேரம் நமக்கு ஸ்தம்பிக்குது. அப்போ என்னன்னா உள்மட்டத்தில் போகிற ஆழம் வர்ற இடம் வந்ததும் நமக்கு வந்து மனசு வந்து உணரும். அப்படி உணரும் போது பொருள் அசையும். அதாவது இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன்னா நல்லா புரியுதா? அதாவது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். எப்படி உறுதி செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். 560 அடிங்கிறது உறுதியான சரம் தான் அப்படின்றத முடிவு பண்ணுறதுக்கு நம்ம மனசு வந்து ரொம்ப நேரம் அது மேலே நிற்கிறதுனால அதை பற்றி நாம் உணர முடியும். புரியுதா? இப்படி வந்து நாம் என்ன பண்ணணும்னா எந்த இடத்துல நேரத்தை நாம் நீட்டிக்க விடணுமோ அந்த இடத்துல எண்ணோட தொகையை குறைச்சிக்கணும். எந்த இடத்துல நேரத்தை வந்து நாம் குறைக்கணுமோ அந்த இடத்துல வந்து எண்ணோட தொகையை ஏற்றிக்கணும். ஓகேவா? இப்படி வந்து நாம் மண்ணுக்கு தகுந்த மாதிரி அளவீடு செஞ்சோன்னு வச்சுக்க, பூமிக்கடியில் ஓடுற தண்ணீரை வந்து நாம் இந்த இடம்தான் சொல்லிட்டு அக்குரேட்டாக வந்து எடுக்கலாம். இதில் வந்து ஒரு பாயிண்டில் நாம் எடுக்கும்போது ஒன்று கற்பனையோடு போயிடும். ஆனால் இப்படி தான் நாம் போட வேண்டிய முறைங்கிறத உனக்கு தெரிவிக்கிறேன். ஓகேவா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை போல் மற்ற விவசாயிகளும் இது போன்ற பயனுள்ள பதிவுகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.
நன்றி நண்பர்களே.